பாருங்க, எங்கள் வீடு வந்து கீழே வந்துட்டு ரோடு மேலே போயிடுச்சு. மழை தண்ணியெல்லாம் வீட்டுக்குள்ளே அப்படியே சல்லுன்னு வருது. இந்த இடத்துல 3 படி ஹைட்டாக வச்சுருந்தோம். அந்த உள்ள ரூமில் 3 படி வச்சுருந்தோம். வாசலில் 3 படி வச்சுருந்தோம். எல்லாம் பிளாக். இந்த டைல்ஸே இப்போ 4 5வது டைல்ஸு. ரோடு அப்படியே மேலே ஏற்றி ஏற்றி பாருங்கள், இப்போ மேலே ஏற்றிட்டாங்க. தண்ணி ஃபுல்லாக சல்லுன்னு அப்படியே வீட்டுக்குள்ளே வருது. அதனால தான் ஒரே டென்ஷனு, வீடியோவே பண்ண முடியல என்னால். என்ன பண்ணுறது, மழை காலம் வந்துருச்சு, வீடியோ பண்ணவே முடியல, ஒன்றுமே புரியல. இன்றைக்கி தான் வேலை ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் டென்ஷன் அடக்கிற வரைக்கும் எல்லாம் உடச்சி எடுத்துகிட்டு பைப்பு அடியில் போகுது. ஒரு 25 வருஷத்துக்கு முன்னே பைப் கொடுத்தோம். அந்த பைப்பெல்லாம் இப்போ தூக்கி புது பைப்பு வாங்கிட்டு வர போயிருக்காங்க பாருங்க. எல்லாம் போட போகிறோம் இப்போ பைப்பெல்லாம்.
இது ரெண்டு இருக்கிற மாதிரி வரும்னா.
இப்போ எல்லாம் பைப்பெல்லாம் போட போகிறோம் பாருங்கள். சென்னை வாசிங்கெல்லாம் அந்த ஒரு 30 வருஷத்துக்கு முன்னே வீடு கட்டினவங்கெல்லாம் எல்லாருக்குமே இந்த கஷ்டம்தான். இப்போ எங்களுக்கும் பெரிய ரெண்டாவது வீடு கட்டுற மாதிரி, புது வீடு கட்டுற மாதிரி ஆயிடுச்சு. எல்லாமே இப்போ லைனெல்லாம் தூக்கி கொடுத்து எல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் எல்லா வீடும் பில்லர் கொடுத்துருந்தா இந்த செலவு பண்ணுறதுக்கு வீடே இப்போ தூக்குறாங்க 5 அடி 10 அடின்னு. அது மாதிரி தூக்கியிருப்போம். நாங்கள் முதல்ல 30 வருஷத்துக்கு முன்னே கட்டின வீடெல்லாம் பில்லர் கிடையாது, தர பில்லர், அதனால தூக்க முடியாதுன்ட்டாங்க. அதே சிங்கிள் வீடாக இருந்தால் தூக்கலான்னு சொன்னாங்க. இது வந்து மேலேயும் வீடு இருக்கனால தூக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஒரு 5 லட்சம் 10 லட்சம் செலவு பண்ணால் ஃபுல் வீடும் தூக்கிடுவாங்க பில்லர் இருந்தால். இங்கேயே பக்கத்தில் அடுத்த தெருவுலலாம் 5 அடி தூக்கிட்டாங்க. 5 லட்சம் ஆச்சா ஃபஸ்ட்டு ஃப்ளோர் மட்டும். கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு ஸ்டாப் தள்ளி 2 அடுக்கு மாடியே தூக்கிட்டு இருக்கிறாங்க. 10 அடி அப்படியே தூக்குறாங்க. அதுக்கு வந்து 7-8 லட்சங்களாம். அது மாதிரி கூட செலவு பண்ணி தூக்கியிருக்கலாம் பாருங்க. இப்போ அந்த பள்ளம் ஃபுல்லாக சைடில் இருக்க பள்ளம் ஃபுல்லாக இது வந்து அந்த கலவை கலக்கிறது, சிமெண்ட்டு மணல் ஜல்லி எல்லாம் போட்டு கலக்கிறது. ஒரு லோடு 1600 ரூபா. இதை தான் வாங்கி கொட்டி இப்போ கலந்து வேலை செய்ய போகிறோம். பைப் லைனெல்லாம் முடிஞ்சு தொட்டியெல்லாம் பூசியாச்சு. 2 3 4 நாளாக. இன்றைக்கி இந்த மண் கொண்டாந்து கொட்ட கூட 5 பேர் வந்திருக்காங்க வேலை செய்ய. வாங்க பார்க்கலாம். 2 லோடு வந்துடுச்சு.
வீடு பள்ளமாகிடக்கூடாது. உள்ளே வந்து வீடு உள்ளே வந்து பள்ளம் ஆகக்கூடாது. அதனால் கேட்டு வரைக்கும் மேடு தூக்கியாச்சு. நேற்று இந்த வேலை செஞ்சுருக்காங்க. இன்றைக்கி பாருங்கள், 2 லோடு வந்து கீழே முன்னாடி தெரு தண்ணி வந்து எங்கள் வீடும் பூந்துருச்சு. அதனால் சரி கஷ்டத்தோட கஷ்டம் செய்யலாம்,
இது மேலே போட்டுக்கலாம். இந்த ரெண்டு கையில வச்சு போட்டுக்கலாம்.
வேறு வழியே தோணல, வேறு எதுவுமே செய்ய முடியாது, இதுதான் செய்ய முடியும். இது கலவை கலந்து அப்படியே வருது. ஒரு டிராக்டர் வந்து 2000 ரூபாய் அப்படியே வருது, அப்படியே கொடுக்குறாங்க. எங்கள் பையன் ஃப்ரெண்டு அவர் வேலை செய்கிறனால 1700 ரூபாங்களாம் ஒரு டிராக்டர். தெரிஞ்சவங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறாங்க. அது கலவை, சிமெண்ட்டு, ஜல்லி, மணல் மூணும் கலந்து எம்சாண்டு கலந்து வருது. அங்கேயே மிஷின்லேயே கலந்து கொடுத்துட்றாங்க. பாருங்கள், காலையிலே டிஃபன் கொடுத்தேன் எல்லாருக்கும். இப்போ மதிய சாப்பாடு செய்யணும். 5 பேர் வேலை செய்கிறாங்க. மதியம் சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல், சாதம் செய்யணும் போய். காலையில் டிஃபன்னு பாசிப்பருப்பு குழம்பு வச்சு கொடுத்தேன். இட்லி பாசிப்பருப்பு குழம்பு. பாருங்கள், சென்னை வாழ்க்கை இதுதான். சம்பாதிக்கிறதெல்லாம் இப்படி செலவு பண்ணிட வேண்டியது தான். 4வது நாள் வேலை பாருங்கள். இந்த பக்கம் சைடு மேடை ஏற்றிருக்கு, ஃபுல்லாக மேடை ஏற்றிட்டோம். எவ்வளோ ஹைட்டு ஏற்றிருக்கோம் பாருங்கள். படி எங்கே இருக்குது பாருங்கள். முதல்ல நின்று மேலே கை தூக்குனா தான் படி எட்டும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த பக்கம் தான் ஃபஸ்ட்டு தண்ணி வரும், அந்த பக்கம் டவுனாக இருக்குது. அதனால் இந்த பக்கம் கொஞ்சம் ஹைட்டாகவே இப்போ தூக்கிட்டோம். கேட்டு திறக்கிறதுக்கு மட்டும் 2 பக்கம் வழி விட்டுட்டு இந்த பக்கம் இந்த பக்கம் ஏற்றிட்டோம். மெயின் வாசப்படி மட்டும் ஏற்றலை, அது ஏற்றக்கூடாது வாஸ்துப்படி நாங்கள் விட்டு வச்சுருக்கோம். மழை வந்த பின்னாடி தான் என்ன கதைன்னு தெரியும். இப்போ வாடகை வீட்டுக்கெல்லாம் தண்ணி போகாது. இந்த பக்கம்லாம் ஃபுல்லாக ஏற்றியாச்சு, இந்த பக்கமும் ஃபுல்லாக ஏற்றியாச்சு, லாஸ்ட் வரைக்கும் ஏற்றியாச்சு. அந்த 2 வீட்டுக்கும் தண்ணி வராது. பாத்ரூம் கதவு திறக்கிற மாதிரி வச்சுருக்கோம். இங்கெல்லாம் தண்ணி வராது, மழை சாரல் அடித்தா கூட வராது. இப்போ தான் டோர் போட்டோம், புது டோரு. இதை இப்போ கட் பண்ணணும், கழட்டணும், கட் பண்ணணும், திரும்பவும் பாத்ரூம் வராதனால விட்டுட்டோங்க. இது மட்டும் ஏற்றலை. 4வது நாள் வேலை முடிஞ்சிருக்கு. இனி திரும்பவும் ஒரு அமௌண்ட்டு வேணும், அதனால் பிரேக். 2 லோடு வந்துடுச்சு.
வீடு பள்ளமாகிடக்கூடாது. உள்ளே வந்து வீடு உள்ளே வந்து பள்ளம் ஆகக்கூடாது. அதனால் கேட்டு வரைக்கும் மேடு தூக்கியாச்சு. நேற்று இந்த வேலை செஞ்சுருக்காங்க. இன்றைக்கி பாருங்கள், 2 லோடு வந்து. என்ன ஊர் பண்ணி சொன்ன?
நானா?
ஆ, ஊரை டக்குன்னு சொல்லு.
ஆரணி, ஆரணி.
எல்லாம் நம்ம ஊர் சைடு திருப்பத்தூர் ஆரணிக்காரன் நல்லா வேலை செய்வாங்க.
ஆரணி போகலாம், இங்கே போலூர் வேலூர் மலையும் போகலாம்.
பழைய
எப்படியா வைக்கு ரெண்டு வைக்குது.
பழைய ஆளுங்க இவங்கெல்லாம். நான் சென்னையில் இருந்தாலும் வில்லேஜ் ஆளுங்களை வச்சு தான் வேலை வாங்குறது. அவங்க தான் கரெக்டாக பண்ணுவாங்க. பாருங்கள் எவ்வளோ பள்ளத்தை மேடாக்கிட்டு வரோம், எவ்வளோ செலவு பாருங்கள்.
ஆரணி பக்கம்.
சென்னையிலலாம் எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் இப்போ வீடு கட்டுறவங்களுக்கு பரவாயில்ல.
ஆமாம்,
ஆனால் இங்கே மாதிரி வீடு கட்டினவங்களாம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோம்.
ஆரணி பக்கம் வடமாதி மங்கலம், போலூர் தாலுக்கா, திருவண்ணாமலை மாவட்டம்.
ம் பாருங்க, அவர் எந்த ஊருன்னு கேட்டேன், எல்லா அட்ரஸும் சொல்கிறாரு. நல்லா வேலைக்காரர், நல்லா வேலை செய்வார், தொடர்ந்து வேலை செய்வார். எனக்கு எல்லாம் அவர் தான். டேங்க் கழுவுறது, மரம் வெட்டுறது, நல்ல மேஸ்திரிங்க, நல்ல வேலை. பாருங்கள் என்ன செலவு சென்னையில் சம்பாரிச்சேன்னு. அதுதான் இப்போ வீடு கட்டுறவங்களுக்கு லக்கு. ஆனால் எங்களுக்கெல்லாம் லக்கே கிடையாது. என்னென்ன செலவு பாருங்கள், இது எவ்வளோ வரப்போகுது பாருங்கள். ஒன்றை தொற்றும் செஞ்சே ஆகணும், இல்லைன்னா வேறு வழியே இல்லை. ட்ரைனேஜ் எல்லாம் போன தடவை மழை பெஞ்சு பள்ளமாக இருந்தனால வந்து எல்லாமே வீடு ஃபுல்லாக பூந்துச்சுங்க.
கொஞ்சம் கொஞ்சம்
2 வீடும் கீழே முன்னாடி தெரு தண்ணி வந்து எங்கள் வீடும் பூந்துருச்சு. அதனால் சரி கஷ்டத்தோட கஷ்டம் செய்யலாம்,
மேலே போட்டுக்கலாம். இந்த ரெண்டு கையில் வச்சு போட்டுக்கலாம்.
வேறு வழியே தோணல, வேறு எதுவுமே செய்ய முடியாது, இதுதான் செய்ய முடியும். இது கலவை கலந்து அப்படியே வருது. ஒரு டிராக்டர் வந்து 2000 ரூபா அப்படியே வருது, அப்படியே கொடுக்குறாங்க. எங்கள் பையன் ஃப்ரெண்டு அவர் வேலை செய்கிறனால 1700 ரூபாங்களாம் ஒரு டிராக்டர். தெரிஞ்சவங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறாங்க. அது கலவை, சிமெண்ட்டு, ஜல்லி, மணல் மூணும் கலந்து எம்சாண்டு கலந்து வருது. அங்கேயே மிஷின்லேயே கலந்து கொடுத்துட்றாங்க.
போட்டு போட்டு போட்டா போட்டு போட்டு
அப்படியே கொட்டிட்டு அப்படியே நிரவிட்டு வராங்க பாருங்கள். எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். காலையிலே டிஃபன் கொடுத்தேன் எல்லாருக்கும். இப்போ மதிய சாப்பாடு செய்யணும்.
எங்கே அவங்க போட்டுறேன்.
5 பேர் வேலை செய்கிறாங்க. மதியம் சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல், சாதம் செய்யணும் போய். காலையில் டிஃபனு பாசிப்பருப்பு குழம்பு வச்சு கொடுத்தேன். இட்லி பாசிப்பருப்பு குழம்பு. பாருங்கள் சென்னை வாழ்க்கை இதுதான். சம்பாதிக்கிறதெல்லாம் இப்படி செலவு பண்ணிட வேண்டியது தான். 4வது நாள் வேலை பாருங்கள். இந்த பக்கம் சைடு மேடு ஏற்றிருக்கு.
ஃபுல்லாக மேடை ஏற்றிட்டோம். எவ்வளோ ஹைட்டு ஏற்றிருக்கோம் பாருங்கள். படி எங்கே இருக்குது பாருங்கள். முதல்ல நின்று மேலே கை தூக்குனா தான் படி எட்டும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த பக்கம் தான் ஃபஸ்ட்டு தண்ணி வரும், அந்த பக்கம் டவுனாக இருக்குது. அதனால் இந்த பக்கம் கொஞ்சம் ஹைட்டாகவே இப்போ தூக்கிட்டோம். கேட்டு திறக்கிறதுக்கு மட்டும் ரெண்டு பக்கம் வழி விட்டுட்டு இந்த பக்கம் இந்த பக்கம் ஏற்றிட்டோம். மெயின் வாசப்படி மட்டும் ஏற்றலை, அது ஏற்றக்கூடாது வாஸ்துப்படி நாங்கள் விட்டு வச்சுருக்கோம். மழை வந்த பின்னாடி தான் என்ன கதைன்னு தெரியும். இப்போ வாடகை வீட்டுக்கெல்லாம் தண்ணி போகாது. இந்த பக்கம்லாம் ஃபுல்லாக ஏற்றியாச்சு. இந்த பக்கமும் ஃபுல்லாக ஏற்றியாச்சு. லாஸ்ட் வரைக்கும் ஏற்றியாச்சு. அந்த ரெண்டு வீட்டுக்கும் தண்ணி வராது. பாத்ரூம் கதவு திறக்கிற மாதிரி வச்சுருக்கோம். இங்கெல்லாம் தண்ணி வராது, மழை சாரல் அடித்தா கூட வராது. இப்போ தான் டோர் போட்டோம், புது டோரு. இதை இப்போ கட் பண்ணணும், கழட்டணும், கட் பண்ணணும், திரும்பவும் பாத்ரூம் வராதனால விட்டுட்டோங்க. இது மட்டும் ஏற்றலை. நாலாவது நாள் வேலை முடிஞ்சிருக்கு. இனி திரும்பவும் ஒரு அமௌண்ட் வேணும், அதனால் பிரேக்.
ஏ தங்க பொண்ணு.
சரி, எவ்வளோ டவுனாக இருந்து இப்போ இவ்வளோ ஹைட்டு தூக்கியிருக்கோம். வாஸ்துப்படி இந்த இடம் ஹைட்டு தூக்கக்கூடாதான், அதனால் இதோடையும் நிறுத்திட்டோம். இதுக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த ஒரு இடம் மட்டும் ஹைட்டு தூக்கலை, இப்படி இறங்கி தான் வரணும். இந்த பக்கம் ஃபுல்லாக ஹைட்டு தூக்கிட்டோம். இந்த பக்கம் ஃபுல்லாக எல்லாம் ஹைட்டு தூக்கியாச்சு, நல்லா ஹைட்டு தூக்கியாச்சு. காம்பவுண்ட் சுவரில் எட்டி கூட எங்களால் பார்க்க முடியாது. பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு தூக்கி வச்சுருக்குறோம். தொட்டியெல்லாம் 3-4 வருஷம் சம்பு ஹைட்டு தூக்கி எல்லாம் வேலை பார்த்துருக்கோம். இன்னும் வேணும் காசு, ஒரு 25,000 ரூபா இன்னும் வேணும். 25,000 30,000 வேணும். இதெல்லாம் ஹைட்டு தூக்கியாச்சு. பாத்ரூம் வந்து கதவு கட் பண்ணோம், ஆசாரி கிடைக்கல அந்த டைமில். அதனால அந்த டவுனை விட்டுட்டோம். இப்போ எங்கள் பாத்ரூமு ஹைட்டு தூக்கணும், ஆனால் தண்ணி போகுது. அதனால் இப்போதைக்கு வேணாம், அப்புறமேல் பேசிக்கலாம். இப்போ ஹைட்டு தூக்குனதுக்கு ஓரளவுக்கு தண்ணி நல்லா போயிட்டு தான் இருக்குது ஓரளவுக்கு. இந்த இடம் டவுன் வச்சுக்குவோம். கதவை கட் பண்ணி இதை சரி பண்ணணும். சரி, இந்த வேலை முடிச்சுட்டு கட் பண்ணி பண்ணிக்கலான்னு விட்டுட்டோம். இங்கே ஒரு சம்பு வச்சுருக்கோம், இதுக்கு ஒரு மூடி வாங்கி போடணும். ஃபுல்லாக எப்படி இருந்தது டவுனாக, இதெல்லாம் சரி பண்ணிட்டோம். 1 லட்சம் வந்துருச்சு. இங்கே ஒரு சம்பு வச்சுருக்கோம், இதுக்கு ஒரு மூடி போடணும். எல்லாமே ஹைட்டு தூக்கி சமமாக பண்ணியாச்சு. இந்த பாத்ரூம் டவுனாக இருக்குது, ஆனால் தண்ணி பழைய லைன் இதில் விட்டுருக்கோம், ஒன்றே ஒன்று மட்டும்.
இதெல்லாம் ஹைட்டு தூக்குனா ஏகப்பட்ட செலவு வந்துடும்ன்ட்டு தூக்கலை. பாருங்க, பாத்ரூம் ரொம்ப அழகாக இருக்குது, டைல்ஸு எல்லாமே. அதனால் இதை கை வைக்கல, இந்த டைல்ஸுக்காக கை வைக்கல. நல்லாயிருக்கு பாத்ரூமு, அதுக்காக கை வைக்கல. சரி, இது ஒன்று மட்டும் பழைய லைனில் விட்டுறலான்னு விட்டாச்சு. சரி, போகிற வரைக்கும் போகட்டும். இங்கேருந்து சம்பு கவர் பண்ணிட்டோம். ஏதாவது அடப்புனா சுற்றியும் தட்டி எடுத்துகிட்டு பண்ணிக்கலான்னு கடப்பாக்கல் வச்சு மூடியாச்சு. இந்த மூலையில் ஒரு சம்பு இருக்குது, அதையும் மூடிட்டோம் வச்சு. இங்கே ஒரு சம்பு வச்சுருக்கோம். எல்லாம் இன்னும் வேலை முடியல, அதனால் அது அப்படி அப்படியே இருக்குது. அதுக்குள்ளே ஊரில் பண்டிகை போட்டாங்க. சரி, அங்கே ஒரு வெயிட்டான செலவு. பாருங்க, இந்த பாத்ரூம் ஹைட்டு தூக்கியிருக்கோம். அந்த டாய்லெட்டு கீழே இருக்குது. சரி, இருந்தால் இருந்துட்டு போகுது. கதவு கழட்டிட்டோம். இப்போ இந்த இடத்துல திட்டு மாதிரி கட்டி கதவு செட் பண்ணோம். சரி, இதெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரே வேலையாக ஆசாரி கூப்பிட்டு வந்து கட் பண்ணி பண்ணிக்கலான்னு. இங்கே ஒரு சம்பு பாருங்கள், எவ்வளோ ஹைட்டு தூக்கிட்டோம். ஏன்னா இந்த சம்பு வழியாக தான் தண்ணி, மழை தண்ணி வந்து இந்த வீடெல்லாம் நிறைஞ்சிருச்சு. போன தடவை இந்த ரெண்டு வீட்டுக்கு தண்ணி வந்துருச்சு. அதனால் அடியிலேருந்து சம்பு அப்படியே விட்டுட்டோம். ஆயிரக்கணக்கான செலவு பண்ணி எப்போ ஒரு 30 வருஷத்துக்கு முன்னே போட்ட பைப்பு அதெல்லாம். அதனால் ஏன் ஆழமே இருக்கும் உள்ளே, அதெல்லாம் அப்படியே விட்டுட்டோம் பூமியோடு. இப்போ மேலே லைன் கொடுத்துருக்கோம் பாருங்கள், மேலே தெரியுது பாருங்கள் அந்த லைன், அதுதான் மேலே. அதனால தான் இவ்வளோ ஹைட்டு தூக்கியிருக்கோம். இப்போ கொடுத்து எல்லாம் லைனு தூக்கியாச்சு. இப்போ டவுனாக இருந்த வீடை இப்போ சரியாக பண்ணிட்டோம். ஓரளவுக்கு மழை தண்ணி வராதுன்னு நினைக்கிறோம். எல்லாம் நல்லா பண்ணியாச்சு. எப்படி இருந்த வீடை இப்படி பண்ணியிருக்கோம். இன்னும் இங்கே ஒரு ஹோல்ஸ் சும்மா போட்டு விட்ருக்கோம். அது இன்னும் நல்லா போட்டு இங்கே ஒரு வலை வைக்கணும். அங்கே வச்சாச்சு. அங்கே இப்போ விளக்கு கழுவுறாங்க, வருவாங்க விளக்கு கழுவுறவங்க. வெளியே பாத்திரம்லாம் எடுத்து போட்டோம்னா அழகாக உட்காந்து விளக்கு கழுவிட்டு போயிடுவாங்க. டவுன் வந்து இவ்வளோ ஹைட்டு தூக்கியிருக்கோம். இன்னும் ஒரு ஸ்டெப்பு தூக்கணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி வராத அளவுக்கு இன்னும் கொஞ்சம் தூக்கணும். இதுக்கே இப்போ ஒன்று வந்துருச்சு பாருங்க. மெட்ராஸில் இருந்தால் எவ்வளோ கஷ்டம். நாங்கெல்லாம் ஒன்று ஒன்றும் எடுக்கலை போ. அவர் எடுக்க, அது வீடியோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது. அங்கே பாருங்க, உன்னை எடுக்கலப்பா, வீடியோ எடுக்கக்கூடாது. செல்லுன்னு பார்த்துட்டாலே விடாது.